அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் ஞான பெருந்தகையாம் Manickavasagar அருளிச் செய்த திருவாசகத்தின் முதல் அத்தியாயம் சிவபுராணத்தில் தொன்னூற்றைந்து அடிகளுக்குமான பொருளுரை முழுமையாக ஒரே பதிவாக அன்பர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த Maha sivarathiri அன்று வெளிவிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சிவபுராணத்தை மந்திரமாக வாசித்தும் படித்தும் பாடியும் வழிபட்டும் உய்வடைவோம். பொருள் அறியும் பட்சத்தில் இறைவன் தன்மையை ஓரளவு நாம் புரிய தகுதி பெறுவோம் எனும் நோக்குடன் பொருளுரை வழங்கியுள்ளேன். அன்பர்கள் ஆதரவை என்றென்றும் வேண்டி விரும்பும் உங்கள் அன்பன் மதுரை காசி குமரன். தொல்லையிரும் பிறவிச் சூழும் தலை நீக்கி அள்ளலறுத்தானந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். இந்த சிறப்பு பாயிரத்திற்கான பொருள்: திருவாதவூரில் அவதரித்த எம் தலைவன் மாணிக்கவாசகன் அருளிச் செய்த திருவாசகம் தொன்று தொட்டு வரும் பிறவிச் சங்கிலியோடு இணைந்திருக்கும் ஆணவ கண்ம மாயா மலங்களை அகற்றி அஞ்ஞானத்தை அகழ்வித்து ஆனந்தம் தந்து வீடு பெற்றை நல்கும் தேன் போல் சுவையான மருந்தாகும் என நூலின் சிறப்பையும் ஆக்கியோன் பெருமையையும் இந்த சிறப்பு பாயிரம் கூறுகிறது. Manickavasagar அருளிச் செய்த திருவாசகத்தின் முதல் அத்தியாயம் சிவபுராணம். திருவாசகத்தின் மொத்த தொகுப்பினுடைய சுருக்கமாகவும் நம் வாழ்வின் உயர்ந்த லட்சியங்களை அடைவதற்கு உறுதுணையாக இருப்பதும் சிவபுராணமாகும். சிவபுராணம் மட்டும் படித்தால் திருவாசகம் படிப்பதற்கு ஈடாகும் என பெரியோர்கள் கூறுகின்றார்கள். அந்த சிவபுராணத்தின் பாடலின் பதினாறு பதிவுகளாக நாம் வெளியிட்டிருந்தேன். அதை தொகுப்பாக முழுமையாக ஒரே தொகுப்பில் பொருளுரையை தற்பொழுது வழங்க இருக்கிறேன். வாருங்கள், திருவாசக திருச்சோலைக்குள் செல்வோம்.
நமசிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழியாண்ட குரு மனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிங்ககந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவனன் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணந்தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாயி நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன் அடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே. கறந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இலாத சிறியேற்கும் நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய்க் கிடந்த அடியேற்கும் தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரானே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன் இருளே தோன்றாப் பெருமையனே ஆதியனே.